நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது தேனருவி தமிழ் நாவல்ஸின் சாபமாய் வந்த என் உயிரே. வாசிப்பது நான் உங்கள் தேனருவி. அத்தியாயம் நான்கு, குள்ளநரி கூட்டம். இல்ல சார், இந்த விஷயத்துல எங்களால எதுவும் பண்ண முடியாது. இங்க விஜய் சார ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்துதான் ஆகணும் என்று இன்ஸ்பெக்டர் திட்டவட்டமாக விஜயின் அசிஸ்டன்ட் தினேஷிடம் சொல்லிக் கொண்டிருந்தான். கண்டிப்பாக இப்படி ஒரு கேஸிற்காக போலீஸ் ஸ்டேஷன் வரை செல்வதை தனக்கு கௌரவ குறைச்சலாக நினைத்து விஜய் வரமாட்டான் என்று நன்கு அறிந்திருந்த தினேஷ் எவ்வளவோ அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டரிடம் கெஞ்சி பார்த்தான். நான் தான் இந்த ஆக்சிடென்ட்டை பண்ணேன்னு சரண்டர் கூட ஆகுறேன் சார். விஜய் சார் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எல்லாம் வரமாட்டாரு, சொன்னா புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ், ஏதாவது பண்ணுங்க சார் என்று மீண்டும் மீண்டும் தினேஷ் அதையே சொல்லிக் கொண்டிருக்க அதை கேட்டு கடுப்பான இன்ஸ்பெக்டர், என்ன சார் நீங்க இந்த இஷ்யூவோட சீரியஸ்னஸ் புரியாம இப்படி பேசி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் விஜய் சாரோட போலீஸ் ஸ்டேஷனுக்கு கிளம்பலனா இங்க பத்து பேர் போர்டை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நீதி வேணும் நியாயம் வேணும்னு போராட்டம் பண்றேன்னு கிளம்பிடுவானுங்க. அப்பதான் உங்க விஜய் சாரோட நேம் இன்னும் டேமேஜ் ஆகும். வேற இந்த ஒரே ஒரு தடவை என் கூட ஸ்டேஷனுக்கு வர சொல்லுங்க, மத்தது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு தன்னுடன் வந்த மற்ற போலீசார்களிடம் சுற்றியிருந்த கூட்டத்தை கலைக்க சொன்னார். பின் ஒரு கான்ஸ்டபிளை அடிபட்ட முதியவர் அட்மிட் ஆகி இருக்கும் மருத்துவமனைக்கு சென்று அவரது கண்டிஷன் எப்படி இருக்கிறது என்று விசாரித்து வர சொல்லி அனுப்பினார். தனது காரில் கிளம்புவதற்கு தயாராக இருந்த விஜயிடம் எப்படி சென்று இதை சொல்லுவது என்று நினைத்து தயங்கியபடியே அவன் அருகில் சென்ற தினேஷ், பாஸ் உங்ககிட்ட இன்ஸ்பெக்டர் பேசணும்னு சொல்றாரு என்று மட்டும் சொல்ல, நான் செம்ம கடுப்புல இருக்கேன் தினேஷ், இப்ப எவங்கிட்டையும் பேசுற மூட்ல இல்ல, இருக்கிற டென்ஷன்ல அப்படியே அடிச்ச போது எல்லாம் இறங்கிடுச்சு. அந்த ஆளு அப்படியே கிடந்து சாகட்டும்னு விட்டுட்டு போயிருக்கணும். தேவையில்லாம ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணி அது வர்ற வரைக்கும் இங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் பத்தியா, அதுதான் நான் பண்ண மிஸ்டேக். மேல என்னால ஒரு செகண்ட் கூட இங்க இருக்க முடியாது, நான் வீட்டுக்கு போறேன், இங்க இருந்து நீ எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டு வந்து சேரு என்று எரிச்சலுடன் சொன்ன விஜய் அவனது காரை ஸ்டார்ட் செய்து புறப்பட தயாரானான். பாஸ் இருங்க இருங்க ப்ளீஸ் வெயிட் என்ற தினேஷ் குறுக்கே சென்று அவனை தடுத்தான். அதனால் இன்னும் எரிச்சல் அடைந்த விஜய், ஏய் என்னடா நீயும் என் உயிரை வாங்குற என்று தினேஷை பார்த்து கத்தினான். பாஸ் கொஞ்சம் மெதுவா பேசுங்க, இங்க நிறைய நியூஸ் சேனல்ஸ்ல இருந்து ஆளுங்க வந்திருக்காங்க, அவங்க எல்லாரோட ஃபுல் போக்கஸும் நீங்க தான். தெரியாதனமா அவனுங்க நீங்க பேசுறத ரெக்கார்ட் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளவுதான், பெரிய பிரச்சனை ஆயிடும் என்றான் தினேஷ். அதனால் பெருமூச்சு விட்ட விஜய் சலிப்புடன், இப்ப என்ன தாண்டா என்ன பண்ண சொல்ற என்று கேட்க, பாஸ் நீங்க என் கூட வந்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ஒரே ஒரு தடவை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இன்ஸ்பெக்டர் கிட்ட என்ன நடந்துச்சுன்னு பேசிட்டு வந்துட்டா போதும், ஸ்டேஷன்ல வச்சு நம்ம எல்லாத்தையும் பேசி முடிச்சிடலாம்னு இன்ஸ்பெக்டர் சொல்றாரு என்று பயந்த குரலில் சொன்னான் தினேஷ். வந்த கடுப்பில் உடனே அவனை அடிக்க கை ஓங்கிய விஜய், என்னடா நீயும் அந்த ஆளும் சேர்ந்துகிட்டு விளையாடுறீங்களா, இந்த விஜய் குருமூர்த்தி உங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போகணுமா என்று தன் பற்களை கடித்து கொண்டு கண்களில் கோப தீ கொழுந்து விட்டு எரிய கேட்க, இந்த ஆக்சிடென்ட்டை நேர்ல பார்த்ததா கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு ஃபேமிலியே ரெடியா இருக்காங்க பாஸ், அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் போகாம நம்மளால எப்படி இதை சால்வ் பண்ண முடியும் என்று அவனிடம் கேட்டான் தினேஷ். அவங்க கேஸ் கொடுத்தா கொடுக்கட்டும், அதையெல்லாம் நான் என் லாயரை வச்சு பாத்துக்கிறேன், என்னால போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் வர முடியாது என்று சொன்னதையே மீண்டும் மீண்டும் சொன்ன விஜய் தனது காரை ஸ்டார்ட் செய்து கிளம்ப முயற்சி செய்தான். அதை கவனித்து வேகமாக கார் கதவை திறந்து உள்ளே சென்று அவன் அருகில் இருந்த சீட்டில் அமர்ந்த தினேஷ், பாஸ் பிளீஸ் பாஸ், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த கேஸ் கோர்ட் வரைக்கும் வந்து அப்ப நம்ம அதை ஹேண்டில் பண்றதுக்கு ஏதாவது ஸ்டெப் எடுத்தா கூட நீங்க பணத்தை வச்சு தான் எல்லாத்தையும் சமாளிச்சிட்டீங்கன்னு உங்க மேல பேட் நேம் வரும். இப்போ ஸ்டேஷனுக்கு இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறது ஜஸ்ட் என்கொயரிக்கு தானே, அங்க மட்டும் போயிட்டு வந்துட்டா இந்த பிரச்சனை இதோட சால்வ் ஆயிடும் பாஸ். பிளீஸ் பாஸ், நான் சொல்றதை கேளுங்க, ஸ்டேஷனுக்கு மட்டும் போயிட்டு வந்துடலாம் என்று அவனிடம் கெஞ்சினான். அவன் சொன்னதை பற்றி அமைதியாக யோசித்து பார்க்க தொடங்கினான் விஜய். அப்போது விஜயின் மொபைல் போனிற்கு அவனது அப்பாவின் இரண்டாவது மனைவியான வனிதா குருமூர்த்தியிடம் இருந்து கால் வந்தது. அவளது நம்பரை மம்மி என்று சேவ் செய்து வைத்திருந்த விஜய், மம்மி நியூஸ் பார்த்திருப்பாங்க போல என்று நினைத்தவன் வனிதாவின் காலை சாதாரணமாக அட்டன் செய்து, சொல்லுங்க மம்மி என்று கேட்டான். என்ன சொல்ல சொல்ற விஜய், நியூஸ்ல உன்னை பத்தி எப்படி எல்லாம் வந்துட்டு இருக்கு தெரியுமா? கூட அவார்டு ஃபங்க்ஷனுக்கு தான் என்னால வர முடியாம போயிடுச்சு. சரி, நீ அவார்டு வாங்குறத டிவிலையாவது காட்டுவாங்க, பார்த்து சந்தோஷப்படலாம்னு நினைச்சு ஆசையா டிவி பார்க்க போனா நீ எவனையும் ஆக்சிடென்ட் பண்ணிட்ட, கொலை பண்ண முயற்சி பண்ணேன்னு எல்லா சேனல்லையும் மாத்தி மாத்தி அதையே போட்டு காட்டிக்கிட்டு இருக்கான். அங்க என்னதான் நடக்குது விஜய் என்று வனிதா பதட்டத்துடன் கேட்க, அட பெருசா ஒண்ணும் இல்ல மம்மி, நீங்க ஃப்ரீயா விடுங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்றான் விஜய். இன்னும் இந்த விஷயம் உங்க அப்பாவுக்கு தெரியல விஜய், ஏதோ அவர் வெளிநாட்டுல இருக்கிறதுனால இன்னும் இந்த விஷயம் அவர் காதுக்கு போகாம இருக்கு. அவருக்கு மட்டும் இத பத்தி தெரிஞ்சுதுன்னு வையி, அவ்வளவுதான், இது இன்னும் வீட்டுல பெரிய பிரச்சனையாகும். அவர் காதுக்கு இது போகிறதுக்குள்ள சீக்கிரமா இந்த பிரச்சனை எல்லாத்தையும் முடிச்சிரு. அவருக்கு அப்புறம் உங்க அப்பா உன்னை சேர்மன் ஆகுறதுக்காக ஷேர் ஹோல்டர்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு இருக்கிறது உனக்கு தெரியும் தானே? இந்த நேரத்துல இப்படி ஒரு பிரச்சனை நமக்கு தேவையா விஜய்? நீயே சொல்லு. நம்ம குடும்பத்துக்கு உன்னோட பேரும் புகழும் ரொம்ப முக்கியம். அதனால கோர்ட்டு கேஸ்ன்னு போகாம உன் கோபத்தை எல்லாம் ஓரமா வச்சுட்டு எப்படியாவது இந்த பிரச்சனையை சீக்கிரமா முடிக்க பாரு என்று வனிதா சொல்ல, ஓகே மம்மி, நீங்க ரிலாக்ஸ்டா இருங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த அழைப்பை துண்டித்த விஜய் எரிச்சலுடன் தன் தலைமுடியை அழுந்த கோதினான். கிட்டத்தட்ட அங்கிருந்த அனைவரையும் அந்த இடத்தை விட்டு கலைத்து அனுப்பியிருந்த போலீசார்கள் விஜயின் மீது கம்ப்ளைண்ட் கொடுக்க தயாராக இருப்பதாக சொன்ன குடும்பத்தை மட்டும் தங்களது ஜீப்பில் ஏற்றிக்கொண்டார்கள். விஜயின் காரின் அருகில் சென்ற இன்ஸ்பெக்டர் அவனை பார்த்து, ஸ்டேஷனுக்கு வந்துருங்க சார், அங்க வச்சு பேசிக்கலாம் என்று சொல்ல, இப்போது அவனுக்கு இந்த பிரச்சனையை எப்படியாவது இன்றுடன் முடித்துவிட்டால் போதும் என்று தோன்றியதால் சரி என்று தலையசைத்த விஜய் அந்த போலீஸ் ஜீப்பை பின்தொடர்ந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றான். தன் அம்மா பேசுவதை எரிச்சலான முகத்துடன் அதுவரை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்த அவளது மகன் சஞ்சய் அவள் விஜயிடம் பேசிவிட்டு போனை வைத்த பிறகு, என்னம்மா நீங்க விஜய்க்கு அம்மாவா நடிச்சு நடிச்சு அவனுக்கு உண்மையான அம்மாவாவே மாறிட்டீங்களா என்று கோபமாக கேட்க, ஈச்சி வாய மூடு சஞ்சய், அவனுக்கு அம்மாவா இருக்கிறதுக்கு தான் நான் உன்னையும் சஞ்சனாவையும் கஷ்டப்பட்டு பெத்துக்கிட்டனா என்று தானும் பதிலுக்கு கோபமாக கேட்டாள் வனிதா. பின்ன என்னமா, நானே அவனை சேர்மனாக விடக்கூடாதுன்னு ராப்பகலா யோசிச்சு என்னென்னமோ பிளான் பண்ணிட்டு இருக்கேன். இப்ப தானா ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்கு பாருங்க. உங்க பையன் குடிச்சிட்டு ரோட்ல போய் யாரையோ ஆக்சிடென்ட் பண்ணிருக்கான்னு இந்நேரம் நீங்க டாடி கிட்ட போட்டு கொடுத்திருந்தா அவனோட இமேஜ் ஸ்பாயில் ஆகிருக்கும். அதை விட்டுட்டு அவனுக்கு இதுல இருந்து தப்பிக்க ஐடியா கொடுக்குறீங்க என்று சஞ்சய் கேட்க, உனக்கு இருக்கிற அறிவுக்கு உன்னால இவ்வளவுதான் யோசிக்க முடியும் சஞ்சய். சோ உன்னோட யூஸ்லெஸ் பிரெயினை வச்சு தேவையில்லாம யோசிச்சு டைம் வேஸ்ட் பண்ணாத. நான் சொல்றதை மட்டும் செய். நம்ம ஆளுங்களை வச்சு விஜய் எப்ப என்ன பண்றான்னு வாட்ச் பண்ணிட்டே இரு. அதை வந்து எனக்கு சொல்லு. நான் என்ன பண்ணணும் எப்ப பண்ணணும்னு உனக்கு அப்புறமா சொல்றேன் என்ற வனிதா வில்லத்தனமாக புன்னகைத்தாள். விஜய் மற்றும் அவன் மீது கம்ப்ளைண்ட் கொடுப்பதாக சொன்னவர்கள் இப்போது போலீஸ் ஸ்டேஷனில் இருக்க, இன்ஸ்பெக்டரின் அறையில் அவரது முன்னே இருந்த சேரில் அமர்ந்திருந்தான் விஜய். கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்தவர்கள் வெளியில் நின்று கொண்டிருந்தார்கள். அப்போது இன்ஸ்பெக்டரால் ஹாஸ்பிட்டலுக்கு அந்த முதியவரின் உடல்நிலையை செக் செய்துவிட்டு வருவதற்காக அனுப்பப்பட்டிருந்த கான்ஸ்டபிள் அங்கே வந்து அவர்களிடம், அந்த வயசானவருக்கு கை காலில் இருக்கிற எலும்பெல்லாம் முறிஞ்சிருச்சான் சார், அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலும் சரியாகவே ரொம்ப நாள் ஆகும்னு சொல்றாங்க. அவருக்கு தலையில அடிபட்டு ரெண்டு மூணு தையல் வேற போட்டிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் அவர் வயசுக்கு இனிமே எந்திரிச்சு நடக்கிறதெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு தான் டாக்டர் சொல்லிட்டாரு என்றார். அதுவரை அமைதியாக இருந்த விஜய், அந்த கிழவனுக்கு ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்னு யாராவது இருக்கிறாங்களா என்று கேட்க, அப்படியெல்லாம் யாரும் இருக்கிற மாதிரி தெரியல சார், அந்த கிழவன் ஒண்டிக்கட்டதான் என்றார் கான்ஸ்டபிள். இங்க பாருங்க இன்ஸ்பெக்டர், நான் மறுபடியும் சொல்றேன், இந்த ஆக்சிடென்ட் நான் பண்ணல, இருந்தாலும் நான் அவருக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு நினைச்சேன். அதுக்காகத்தான் இப்ப இங்க வந்து உட்கார்ந்திருக்கேன். ஸ்டில் அவருக்கு நான் ஹெல்ப் பண்ண ரெடியா இருக்கேன். தூரத்துல இருந்து கண்ணு தெரியாம அந்த சின்ன பொண்ணு பார்த்துட்டு என் மேல பழி போடுறதுக்கெல்லாம் நான் எதுவும் பண்ண முடியாது. அந்த கிழவனை என் கெஸ்ட் ஹவுஸ்ல வச்சு அந்த ஆளுக்குன்னு தனியா நர்ஸ் அப்பாயின்மெண்ட் பண்ணி அவன் சாகுற வரைக்கும் அவனுக்கு ஆகுற ட்ரீட்மெண்ட் செலவுல இருந்து எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன். அது இல்லாம அந்த ஆளுக்கு மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்க ரெடியா இருக்கேன். அந்த பொண்ணோட ஃபேமிலி கிட்ட பேசுங்க, அவங்களுக்கும் அவங்க எவ்வளவு எதிர்பார்க்கலாங்களோ அதை கொடுத்துடலாம். நீங்க எல்லாத்தையும் எனக்கு கரெக்டா முடிச்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கும் சேர வேண்டியது உங்க வீட்டுக்கு கரெக்டா வந்து சேர்ந்துரும் என்று விஜய் சொல்ல, வாயெல்லாம் பல்லாக அவனை பார்த்து இழித்து வைத்த இன்ஸ்பெக்டர், ஓகே சார், இங்க இருந்து அந்த ஹாஸ்பிட்டல் பக்கம்தான், ஒரு அரை மணி நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்க, நான் போய் அந்த கிழவனை நேர்ல பார்த்து பேசிட்டு வந்துடுறேன் என்று சொல்ல சரி என்று தலையாட்டினான் விஜய். அந்த கான்ஸ்டபிளை தன்னுடன் அழைத்து கொண்டு வெளியே வந்து அங்கிருந்த இன்னொரு லேடி கான்ஸ்டபிளை பார்த்து, விஜய் சாருக்கு என்ன வேணும்னு கேட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க, பிரஸ் மீடியான்னு எவனும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் இருக்கிற பக்கம் கூட வரக்கூடாது, நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அந்த சிறுமியின் தந்தையிடம், நான் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்கிற அந்த வயசானவரை தான் பார்க்க போறேன், நீங்களும் என் கூட வாங்க என்று சொல்லி அவரை மட்டும் கான்ஸ்டபிளுடன் அழைத்து கொண்டு இன்ஸ்பெக்டர் தன் ஜீப்பில் ஹாஸ்பிட்டலை நோக்கி விரைந்தார்.